நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது கிரீன் டிவி வழங்கும் இன்றைய செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரோமேஷ் ஃபாத்திமா ரஸா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னராக முதலில் முதன்மை செய்திகள். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று முதல் மழை நிலை அதிகரிப்பு. புதிதாக 3000 தாதியர்களை இணைக்க அரசு நடவடிக்கை. விவசாயத்துறை நவீனமயப்படுத்தலுக்கு 100 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு. காப்போது சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவனின் விபரீத முடிவு. இலங்கையில் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இன்று முதல் மழை நிலைமையில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படவுள்ளது. நாட்டு மக்களுக்கு நேற்று வரை கடுமையான வெப்பம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலநிலையின் திடீர் மாற்றத்தால் சில பகுதிகளில் மழை வீழ்ச்சிக்கு அதிக வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அரசாங்க வைத்தியசாலையில் நிலவும் தாதியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக 3000 தாதியர்களை புதிதாக இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரமேஷ் பத்திரனா பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் நேர்முக பரீட்சை நிறைவு பெற்று ஆட்சேபனை காலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சபையில் தெரிவித்தார். 2019 மற்றும் 2020 ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் கணிதம், உயிர்கல் விஞ்ஞானம் ஆகிய பாடங்களில் தோற்றியுள்ள மாணவர்களின் தாதியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் கடந்த வருடம் செப்டம்பர் 15 வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் விவசாயம் மற்றும் வன பாதுகாப்பு திட்டமொன்றில் இணைந்து கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கையின் காலநிலை மாற்ற செயலகம் சார்பாக காலநிலை மாற்றம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவேன் விஜயவர்தன, காலநிலை இடர்மன்றம் சார்பாக அதன் பொதுச் செயலாளர் முன்னாள் மாலைதீவு ஜனாதிபதி முகமது நஷீத் மற்றும் போர்த்துகலின் நெட்டிவா கேபிட்டல் நிறுவனம் சார்பாக அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி கார்லோஸ் கோமஸ் ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர்.
விவசாய விளைச்சல் மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கத்தில் இவ்வொப்பந்தம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் 15,000 விவசாயிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்கும் முன்னோடி திட்டம் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. கடுகஸ்தோட்டை பிரதேசத்தில் நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் முதல் நாள் வினாத்தாளை எதிர்கொண்ட மாணவன் வீடு திரும்பிய பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடுகஸ்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜம்புகஹபிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய மாணவன் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாணவன் தனது அறையிலுள்ள மின் இணைப்பிற்கு பயன்படுத்தப்படும் வயரில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவன் உயிரை மாய்த்து கொண்டமைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை. கடுகஸ்தோட்டை போலீஸ் நிலைய பிரதான அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி மேலதிக விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையில் ஆண்டுதோறும் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரனா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் நாட்டில் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை 3000-த்தினால் அதிகரித்து செல்வதாகவும் இவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டில் 30,657ஆக காணப்பட்ட சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை 2023ஆம் ஆண்டில் 72,546ஆக உயர்வடைந்துள்ளது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரனா இந்த புதிய தகவல்களை வழங்கியுள்ளார். செய்திகளின் முடிவாக சாராம்சம். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று முதல் மழை நிலை அதிகரிப்பு. புதிதாக 3000 தாதியர்களை இணைக்க அரசு நடவடிக்கை. விவசாயத்துறை நவீனமயப்படுத்தலுக்கு 100 மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு. காப்போத்த சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவனின் விபரீத முடிவு. இலங்கையில் சிறுநீரக நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்து எமது கிரீன் டிவியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.